தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
இந்த விழா என் படைப்பிலக்கிய வரலாற்றில் மிக தலையாய விழாவாக நான் கருதுகிறேன். ஒரு படைப்பாளன் 50 ஆண்டு ஓடி வந்திருக்கிறான். அவன் படைத்த படைப்புகளை இந்த சமூகம் எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி ஏற்றுக்கொள்கிறது என்பது தெரியாமலேயே ஒருவன் ஓடி செத்து போகிறான். ஆனால் என் படைப்பு இந்த சமூகத்தால் எப்படி கணிக்கப்படுகிறது, எப்படி மதிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள இந்த வைரமுத்தியம் பன்னாட்டு கருத்தரங்கம் எனக்கு துணை நின்றது என்று நான் பெருமை கொள்கிறேன். பாரதிக்கு கிடைக்காத வாழ்நாளில் அங்கீகாரம், இன்னும் பல கவிஞர்களுக்கு கிடைக்காத வாழ்நாளில் அங்கீகாரம் வைரமுத்துவுக்கு கிடைத்தது என்றால் பாரதியை விட வைரமுத்து பெரியவன் என்பதனால் அல்ல. இந்த சமூகம் நாகரிகம் பெற்றிருக்கிறது, தமிழை இந்த சமூகம் கொண்டாடக்கூடிய ஒரு நிறைவை பெற்றிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் நன்றி. இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கிற இந்த காலகட்டத்தில் அதை சற்றே நகர்த்திவிட்டு இந்த விழாவுக்கு வந்து ஒரு சகோதரன் ஒரு சகோதரனை எவ்வளவு உச்சி முகர்ந்து புகழ்ந்து கொண்டாடுவாரோ அப்படி கொண்டாடிவிட்டு போயிருக்கிறார். முதலமைச்சர் அவர்களின் நேரம் கொடுத்ததற்கும் நெகிழ நெகிழ பேசியதற்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் ஒரு கருத்தை சொன்னேன். அதைத்தான் ஊடகத்து நண்பர்கள் என் உள்ளந்துளைத்து கேள்வி கேட்கிறார்கள். என்ன சொன்னேன்? என் படைப்புகளில் அரசியல் உண்டு, நான் அரசியலில் இல்லை. இதைவிட தெளிவாக ஒரு கருத்தை சொல்ல முடியுமா என்று எனக்கு சொல்ல தோன்றவில்லை. ரெண்டு கருத்தை நான் முன்வைத்திருக்கிறேன். அதை இந்த சமூகமும் ஊடகமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அரசியலில் நான் இல்லை, சித்தாந்தத்தில் நான் இல்லாமல் இல்லை. சித்தாந்தம் வேறு, அரசியல் வேறு. சித்தாந்தம் என்பது மாறாதது, அரசியல் என்பது மாறுவது. நாகரிகம் பண்பாடு போல. பண்பாடு என்பது மாறாதது, நாகரிகம் என்பது மாறிக்கொண்டே வருவது. அரசியல் என்பது மாறிக்கொண்டே இருப்பது, சித்தாந்தம் என்பது மாறாதது. நான் சித்தாந்தத்தில் இருக்கிறேன், திராவிட சித்தாந்தத்தில் இருக்கிறேன், பொது உடைமை சித்தாந்தத்தில் இருக்கிறேன், முற்போக்காளர்களின் சித்தாந்தத்தில் இருக்கிறேன். இந்த வையம் அனைவரும் வளம் பெற வேண்டும், அடித்தட்டு மக்களும் வளம் பெற வேண்டும், ஏழைகளும் இந்த நாட்டில் உய்ய வேண்டும் என்ற சித்தாந்தத்தில் இருக்கிறேன். ஆனால் அரசியலில் இல்லை.
அரசியலில் நான் இல்லாததனாலேயே சித்தாந்தத்தில் இல்லை என்று யாரும் கருதிவிட வேண்டாம். என் சித்தாந்தம் அனைத்து மேன்மைகளையும் உள்ளடக்கியது. என் சித்தாந்தம் அனைத்து சமூகங்களையும் உள்ளடக்கியது. என் சித்தாந்தம் ஒட்டுமொத்த மானுடத்தை உள்நிறுத்தி அடக்கி ஆள்வது என்றுதான் நான் கருதுகிறேன். நான் அரசியலுக்கு ஏன் செல்லவில்லை என்றால், என் படைப்பு சுதந்திரத்தை அரசியல் என்ற சக்தி தடுத்து விடுமோ, ஒடுக்கி விடுமோ, சிதைத்து விடுமோ, தடம் மாற்றி விடுமோ என்ற சந்தேகம் எனக்கு முன்னால் இருந்த கவிஞர்களால் எனக்கு உணர்த்தி வைக்கப்பட்டது. அதனால் நான் சித்தாந்தத்தில் இருக்கிறேன், அரசியலில் இல்லை. இதை தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் என்னுடைய ஆருயிர் சகோதரர் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இந்த கருத்தை உள்வாங்கி அழகாக சொன்னார். எங்கள் கவிஞர் எங்கள் திராவிட இயக்க சித்தாந்தத்தில் இருக்கிறார், பகுத்தறிவில் இருக்கிறார் என்று சொல்லி என்னை மேன்மைப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார். தமிழ் அறிஞர்களுக்கு நன்றி, தமிழ் சமூகத்துக்கு நன்றி. அரை நூற்றாண்டு ஓடுவதற்கு எனக்கு சாலை கொடுத்த இந்த தமிழ் அறிஞர் குழாத்துக்கு நன்றி. இந்த விழாவுக்கு வந்திருந்து எனக்கு பெருமை சேர்த்த சான்றோர்களுக்கெல்லாம் நன்றி. எல்லாவற்றையும் விட நான் ஒரு ஏழை, தனித்து விடப்பட்டவன், எந்த சார்பும் இல்லாதவன், ஜாதி சார்பு, மதச்சார்பு, இனச்சார்பு என்று எதுவுமற்ற தனியாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு யாத்ரீகன் என்று Vairamuthu-வை கருதி இந்த ஊடகத்து நண்பர்கள் என்னை எப்போதுமே விடாமல் என்னை தூக்கி பிடிக்கிறீர்கள். என் மீது சின்ன கருத்து வேறுபாடுகள் சில பேருக்கு உண்டு. அதையெல்லாம் மன்னித்து விட்டு கூட Vairamuthu-வை சமூகத்தோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஊடகத்தார் என்னோடு இருக்கிறீர்கள். உங்களோடு நான் இருக்கிறேன். வணக்கம் தமிழுக்கு, வணக்கம் தமிழர்களுக்கு, வணக்கம் ஊடகத்துக்கு.
ஊடக வெளிச்சம் இந்த கவிஞர் மீது மட்டும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
அதற்கு காரணம் ஊடக வெளிச்சத்தில் மீது நான் நிற்கிறேன். ஊடகம் என் மீது வெளிச்சம் பாய்ச்சவில்லை. வெளிச்சம் பாய்ச்சுகிற ஊடகத்தின் இடத்தில் நான் இருந்து விடுகிறேன். வெளிச்சம் என் மீது பட்டால் அது சூரியனின் தவறல்ல.
அரசியல் ஆசை இருப்பதால் தான் கவிப்பேரரசு திராவிட சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம்.
ஏன் அரசியல் ஆசை ஒருவனுக்கு இருக்கக்கூடாதா? அரசியல் இல்லாமல் இருக்கலாம், அரசியல் ஆசை இல்லாமல் இருக்கக்கூடாதா? நான் சர்க்கரை நோய் உள்ளவனாக இருக்கலாம், சீனியின் மீது எனக்கு ஆசை இருக்கக்கூடாதா?
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற கனவு கவிஞருக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை அப்படின்னு சொல்லப்படுறது. அது எப்போது நனவாகும்?
நாடாளுமன்றம் என்னை பற்றி கனவு கண்டால் அதை பற்றி யோசிப்போம். வணக்கம்.